நான் சொல்லுகிறேன், அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்திலே கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஆண்டவர் அள்ளி கிள்ளி கொடுக்கிறவர் அல்ல, நிறைவாய் வாரி கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிறவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தசம பாகத்தினாலும் காணிக்கையினாலும் என்னை சோதித்து பாருங்கள், வானத்தின் பலகணிகளை திறந்து உங்களை இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பேனோ இல்லையோ என்பதை நீங்கள் தசம பாகத்தினாலும் காணிக்கையினாலும் சோதித்து பாருங்கள். தேவனுடைய பிள்ளைகளை நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக இந்த வருடத்திலே உங்களுடைய வறுமைகள் மாற்றப்படும், உங்களுடைய தரித்திரங்கள் மாற்றப்படும். நிச்சயமாக நீங்கள் வறுமையிலிருந்து தரித்திரத்திலிருந்து நீங்கள் விடுதலையாவீர்கள். பணத்தின் ரீதியாக, பொருளாதாரத்தின் ரீதியாக நீங்கள் என்னவெல்லாம் கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் எதெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அது எல்லாவற்றையும் தேவன் இந்த வருடத்தில் உங்களுக்கு நிறைவேற்றி முடிக்கும்படியாக கர்த்தர் உங்களுக்காக தன்னுடைய வானத்தின் பண்டக சாலையாகிய பொக்கிஷ சாலையை உங்களுக்காக திறப்பார் என்று சொல்லி நான் அறிவிக்கிறேன்.